இப்போ இந்தியா யூஎஸ் ட்ரேட் அக்ரிமெண்ட்ல டெக்ஸ்டைல் செக்டர் ரொம்ப அடி வாங்குன்னு சொல்கிறாங்க, என்ன சார் நினைக்கிறீங்க?
ம் ஆமாம், டெக்ஸ்டைல் டெஃபினட்டாக அடி வாங்கும்ல. ஏன்னா பங்களாதேஷுக்கு 0% கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கும் 0% வளர்றாரு அவர்.
பங்களாதேஷுக்கு போனோம்.
நீங்கள் 0% கொடுத்தீங்கன்னா உங்கள் காட்டன் ஃபார்மர் ஆல்ரெடி சூசைட் பண்ணிகிட்ருக்குறான், இன்னும் மோசமாக போயிடும். ஸோ நீங்கள் 0% இம்போர்ட் பண்ணாலும் ப்ராப்ளம்மு, இல்லாட்டா இம்போர்ட் பண்ணாட்டாலும் ப்ராப்ளம்மு.
ஆமாம் சார்.
ஸோ உங்களை ரெண்டு சைடில் போட்டு மிதிச்சிட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த பேட் டீல்.
வேற என்னென்ன செக்டர் சார்?
அதில் என்ன தான் குட் டீல் இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார், உங்கள் வீடியோ பார்த்தா சார் இன்வெஸ்டிங் ஆரம்பித்தேன் sir.
Thank you bro,
இது லாஸ்ட்டு 2 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி லாங் டேர்ம் தான் சார் என்னோடய பிளானிங்.
very good. என்ன பண்ணுறீங்க?
கன்சிஸ்டண்ட்டாக நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
எந்த கம்பெனி?
BMW tech works இந்தியாவில், சென்னையில்.
எங்கே? மெட்ராஸு?
இப்போ ரீசெண்டாக பிஎம்டபிள்யூவும் டாடா டெக்னாலஜிஸும் ஜாயின்ட் வெஞ்சராக சேர்ந்து ஆரம்பித்தாங்க சார்.
ஆ,
அதில் வந்துட்டு நான் ஆர்பிஏ டெக்னாலஜியில் வந்துட்டு ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
இப்போ இங்கே வருவீங்க, இங்கே ஒர்க் ஃப்ரம் ஹோமா இல்லை போகணுமாங்க?
ஹைப்ரிட் மாடல் தான் சார். 3 டேஸ் இங்கே வீட்டில் இருக்கணும், 2 days 3 days office, 2 days வீட்டில், அந்த மாதிரி சார். நான் வந்துட்டு வீக்லி ஒரு 1 வீக் அந்த போயிட்டு அங்கே அந்த மாதிரி மிக்சடாக பிளான் பண்ணிக்குவேன் சார், எனக்கு ஏற்ற மாதிரி.
6 டேஸ் அங்கே இருந்து 6 டேஸ் ஆஃப்.
அந்த மாதிரி பண்ண முடியாது, ஆனால் எப்போயாவது ஒரு தடவை அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா வந்து இங்கே ஹெச்ஏபிபியில் திருச்சியில் டிஃபென்ஸில் ஒர்க் பண்ணார் சார். இப்போ ரிட்டையர் ஆகிட்டார் அவர்.
ம்
அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபினான்ஷியல் இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறத பற்றி அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. நான் வந்து பிளான் பண்ணி என் ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணான், அவங்க வீடியோஸ்லாம் பார்க்க சொல்லி, அதுபடி நான் பார்த்து நான் ரொம்ப நாளாக பண்ணியிருக்கேன்.
Okay, thanks.
Thank you sir.
12th முடிச்சுட்டு வீட்டில் ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. அப்போது சரி என்னை மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றப்போ உங்களோட வீடியோ தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
ம்
ஸோ அப்போ ஆக்சுவலி நீ உங்களோட வீடியோஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு சார். மார்க்கெட் எப்படி புரிஞ்சுக்கிறது, பட்டாசு லிஸ்ட்லாம் வாங்கி வீட்டில் ஒரு ஃபைனான்ஷியல் கிரைசிஸ் அப்போ என்னால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சது உங்களோட மார்க்கெட் கிரைசிஸ் அப்போ.
சரி, அப்பா என்ன பண்ணுறாரு?
ஃபார்மர் தான் சார். மிடில் கிளாஸ், ரொம்ப லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி.
சரி, right.
Thank you sir.
ஓகேப்பா.
Sir, myself Kannapiran sir. Basically from Namakkal sir. Doing MBA degree sir.
அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா டீச்சருங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thank you சொல்லணும் சார். ஏன்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட் பற்றி கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் 2020லேருந்தே பார்த்துட்ருக்கேன் சார், ஒரு 5 இயர்ஸாக.
Very good, very very good.
அப்போ ஒன்றுமே தெரியாது சார். இப்போ உங்கள் வீடியோஸ் பார்த்ததுலேருந்து ஓரளவுக்கு அது நாலேஜ் வந்து அது ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணணுன்ற அளவுக்கு.
ப்ரொஃபஷன்லாம் பண்ணாத.
இல்லை சார், ப்ரொஃபஷன் மீன்ஸ் அதனால இப்போ நான் பயாலஜி ஸ்டூடெண்ட் சார் பேசிக்கலி. இருந்தாலும் ஓகே, அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றனால நான் வந்து எம்பிஏவே சேர்ந்தது காரணமே அதுதான்.
Very good.
Okay sir.
உங்களோட வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறம் தான் முதலீடே பண்ண ஆரம்பித்தேன் சார். அதுக்கு முன்னாடி ஏதோ சம்பளம் வாங்கினா செலவு பண்ணலான்னு இருந்தேன் சார்.
இப்போ நல்லா இருக்கீங்கல்ல?
இப்போ ஓரளவுக்கு சேமிச்சு வச்சுருக்கேன் சார்.
Very good. எவ்வளோ சேர்த்துட்டீங்க?
கோல்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன் சார். ஒரு 300 கிராம்ஸ் தாண்டிட்டேன் சார். அப்புறம் ஸ்டாக்கு, பாண்டு இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன் சார்.
Very good.
Sir, உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்து லோன் எல்லாத்தையும் அடைச்சிட்டேன். லோன் எதுவும் வாங்கலை.
ஆ,
400க்கு மேலே கோல்டு.
சேர்த்துட்டேன்.
ஆமாம், 500 இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்து பாண்டா போட்டுற வேண்டியது தானே?
நான் இது இண்டெக்ஸ் மட்டும் தான், நிஃப்டி 50 மட்டும்தான் இருக்குது.
அதை எடுத்து பாண்டா போட்டிருப்போம்.
ஓகே.
இவங்க பெரிய டாட்டர் சார். இவங்க யூகேஜி, சின்ன daughter LKG, Rashmitha, Dhansika.
Very good.
So உங்களை பார்க்கணும், பார்க்க ஆசீர்வாதம்
நல்லா வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் சார். நல்லா இருக்கு.
உங்களை பார்க்கணுன்ட்டு தான் வந்தேன் சார். ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை பார்த்ததுல.
நல்லா.
ரெகுலராக உங்களோட வீடியோஸ் வாட்ச் பண்ணிடுறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொதுவாக இந்த இன்னைக்கு சில்வரோட இஷ்யூ இருந்துச்சுல்ல, அப்போல்லாம் எனக்கு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பேனிக் ஆகிடுச்சு. நீங்கள் சொன்னீங்க குறைஞ்சிட்டு டக்குன்னு ஏறும்ட்டு. அப்போ போது நான் டேலி பண்ணிட்டு ரிலீஸ் ஆகிட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இல்லைன்னா பெரிய லாஸாக இருக்கணும். அதுபோக என்னென்ன பண்ணணுன்ற மாதிரி கூட சில ஃபினான்ஷியலாக ரொம்ப அவேர் ஆகிறதுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க.
Thank you.
சீரியஸாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் ஐ டிடன்ட் எக்ஸ்பெக்ட். ஏன்னா நான் திருப்பூருக்கு நீங்கள் வந்தீங்க, அப்போது நான் எனக்கு தெரியல நீங்கள் வந்ததுன்னு தெரியல. நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ போட்டிருந்தீங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க.
Very good.
நேற்று நான் அங்கே வந்துட்டு போனேன் ஈவினிங். நான் அப்போ கூட நினச்சேன் இவரை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு போனேன். இவர் எங்கே ரொம்ப பிஸியாகவே இருக்காரு, எங்கே பார்த்தாலும் பெங்களூர் அங்கங்கன்னு போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு.
ஆமாம்,
ஸோ வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த குழந்தைகளுக்கான புக்கெலாம் பார்த்தேன், ரொம்பவே நல்லா இன்ஸ்பயராக இருக்குது. நீங்கள் நல்லா போட்டிருந்தீங்க, நீட்ஸ் வாண்ட்ஸ் கிளியராக போட்டிருக்கீங்க.
thank you,
இல்லை இதெல்லாம் தான் ரொம்ப தேவைன்ற மாதிரி நான் பார்க்குறேன்.
thank you. என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சார் 500 ரூவா 1000 ரூபா இறங்கினா லக்கு சார், அவ்வளோதான்.
Advice to buy right now ஒரு
Wait and see. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறது பெட்டர். ரைட் சார்.
என்ன ஆகும் சார் இப்போ ரொம்ப டவுன் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
12,500க்கு வரும் மேக்ஸிமம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா என்ன அஃபெக்ட், economy அஃபெக்ட் பண்ணுமா இல்லை?
சார், இது வந்து இவங்க நோட் அடிக்கிறது ரொம்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ ஏறிடுச்சு கோல்டு.
உங்களோட வீடியோஸ் நிறைய பார்ப்போம் சார், அதில் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குது. இப்போ ஒரு ஹோம் லோன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ,
ஹோம் லோன் எடுத்துருக்கோம். அது எப்படி சார்?
எவ்ரி வருஷம் 2 இஎம்ஐ எக்ஸ்ட்ரா கட்டுங்க, அவ்வளோதான். இன்னும் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். மீதியை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் ஜூஸ் கடை வச்சுருக்கோம் சார்.
எங்கே?
இங்கே அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல்ட்டு.
என்ன படிச்சிருக்கீங்க?
நானா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன் சார்.
அப்புறம் என்ன ஜூஸ் கடை?
அதில் விட இது நல்லா வருது சார்.
சூப்பர்,
பிஸ்னஸ் பண்ணுறோம். மாமா கடை தான், ரெண்டு பேர்லாம் சேர்ந்து சார் பண்ணுறோம்.
right, very good,
சரி சார், உங்களை பார்த்து தான் சார் இன்வெஸ்டிங்கே ஆரம்பித்தேன்.
very good.
உங்கள் எப்போ ஒரு 19ஆ 20 19இல் முடித்தேன்.
ம்,
20லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார் உங்களை.
Very good. Class படிக்கிறார்?
2 KG.
2 KG. பேர்?
Tiyashini.
Tiyashini. எந்த school?
Kamalaniketan.
Kamalaniketan. Very good.
நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு ஒரு வார்த்தை கேளுங்களேன் சார்.
எதை பற்றி பேசுவேன்னா?
கோல்டு பத்தி.
கோல்டை பற்றி.
ரொம்ப நன்றி. உங்களால் தான் ஒரு சில விஷயம்லாம் இப்போ கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். உங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால தான்.
Thank you.
கோல்டு சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் Sir.
Very good.
பிட்காயினில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
அந்த பக்கத்துலேயே போகாத, காணாமல் போயிடுவோம்,
சரிங்க சார்.
காணாமல் போயிடுவோம்.
Okay sir.
எவ்வளோ எங்கே ஒர்க் பண்ணுற?
Photography photography sir.
ஆ, ஆமாம், அதெல்லாம் வாண்டாத பம்பு.
சொந்தமாக ஸ்டூடியோ வச்சுருக்கேன்.
இந்த 3 புக்கை படி.
Okay sir.
இது எப்படி பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னு பாரு, கற்றுக்கு.
Okay sir. சரிங்க சார். ஓகே Okay sir.
ரைட்டா? Bitcoin பின்னாடிலாம் போகாது, போட்ட காசு கூட கிடையாது, வராது.
சரிங்க சார். Okay sir.
ஒரு பிட்காயின்னா நீ ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் தேவையே இல்லை.
ஆ ஆமாம் சார். தேவையில்ல.
சின்ன அமௌண்ட் வச்சு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு இதில் சொல்லுவாங்க.
Okay sir.
இந்த 3 புக்கு வாங்கிக்க.
உங்கள் வீடியோஸ் நிறைய பார்ப்பேன் யூடியூப்பில், அதிலெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆமா.
நான் கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 50 lakhs பக்கம் லூஸ் பண்ணிட்டேன். லூஸ் இதில் பண்ணல, ஒருத்தர் ரெட்டடிப்பாக பணம் தரேன்னு சொல்லி அதெல்லாம் ஒன்றும் லாக் ஆகி எல்லாம்.
ஆ,
ஆகையினால நான் தான் சொன்னேன், உங்களை ரெஃபர் பண்ணேன். அவர்கிட்டலாம் கன்சல்ட் பண்ணி, சென்னையில் இருக்கான், இன்ஜினியராக இருக்கான், கன்சல்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி கரெக்டான இடத்துல பண்ணுற, ஃப்யூச்சரில் என்ன மாதிரி நீயும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி.
டெய்லி அந்த பையன் இன்டர்வியூ கேட்கறதும் உங்களோடதையும் பார்க்காம இருக்கிறது இல்லை.
Thank you sir.
Subscriber.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் எங்கே பண்ணுறீங்க சார்?
நான்லாம் ஏற்கனவே பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு. கண்டினியூஸாக இருக்கணுமே சார்.
கண்டினியூஸாக இருக்குன்னா இப்போ என்னன்னா முன்னாடியே பொண்ணுக்காக கிட்டத்தட்ட ஒரு 700 கிராம் காயினாவே வாங்கி வச்சுட்டேன்.
2000 இதுக்கப்புறம், கோவிடுக்கு அப்புறம் யூடியூப் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி யூடியூப்பில் பெருசாக பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் அந்த மணி பேச்சு இதெல்லாம் கேட்க ஆரம்பித்தேன். டெய்லியும் வந்து அந்த உங்கள்கிட்ட ஏர்லி மார்னிங் ஸ்பீச் வரும் பார்த்தீங்களா, அது பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் உங்களோட அட்வைஸ் படி ஃபஸ்ட்டு இது சோலா அவங்க மூலிமா உள்ளே வந்தோம்.
Hello uncle.
காதிரி.
என் பேர் கிருத்திகா.
நான் அதை ரீச் பண்ணும்போது நீங்கள் சொல்லிடுங்க, எனக்கு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணும்.
கிருத்திகா.
கிருத்திகா.
ஸோ அது நான் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, உங்களோட அசட்ஸ் என்ன, லைபிலிட்டிஸ் என்ன, இன்கம் என்ன, எக்ஸ்பென்சஸ் என்ன, செலவு யாராவது கட்டணும், அதுக்கப்புறம் மேனேஜ்.
ஓகே.
சார், இப்போது நான் வந்து பிஎட் படிச்சுட்டு இருக்கேன் சார். சைடில் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது TN TET exam pass பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போது எக்ஸ்ட்ரா என்னோடய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்? English communication.
கேம்பிரிட்ஜில் வந்து ஒரு கோர்சஸ் இருக்குது, இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோர்சஸ், அப்புறம் இங்கிலீஷ் எக்ஸாம் கோர்சஸ் ஆன்லைன்லேயே. அதை பாட்டுக்கு பண்ணிகிட்டே போங்க. உடுமின்னு ஒன்று இருக்குது, கான் அகாடமின்னு ஒன்று இருக்குது. அதில் படிச்சிங்கன்னா இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும்.
இப்போது ப்ளஸ் நான் டியூஷன் எடுக்கிற பசங்க இவங்க எல்லாமே அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் 12th படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன கோர்ஸ் எடுத்தால் காலேஜுக்கு கரெக்டாக இருக்கும்?
யார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் 12th படிக்கிறது?
இந்த பையன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான். 12th இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பேசிக், நீ வந்து பேசிக் லெவல் ப்ரோக்ராமிங் பண்ணலைன்னா நீ காணாமல் போயிடுவீங்க. என்ன சார் பண்ண?
சார், 2021லேருந்து நீங்கள் பேசுகிற நான் ஸ்டேட்டஸில் வைப்பேன். நாங்கள் போஸ்டல் டிபார்ட்மெண்ட், எங்கள் எம்இ கூட சார் பேசுகிறதே வைக்கிறீங்களே, என்ன விஷயம்னு கேட்பாரு.
என்ன பேர் சார் நீங்கள்?
இளங்குமரன். அதனால் நிறைய இது நீங்கள் சொன்னதை பற்றி நான் ஆரம்பத்தில் வந்து லோன் போட்டு கோல்டு வாங்கிட்டு அந்த கோல்டை அடகு வச்சு அடகு வச்சு வீடு கட்டிட்டேன். லோனு முடிஞ்சிச்சு, கோல்டு திருப்பிட்டேன், வீடு இதாகிடுச்சு.
Very good sir.
இப்போ சமீபத்தில் போன வருஷம் லோன் போட்டிருந்தேன் வீடாக வாங்குறதுக்காக. அப்போதைக்கு வந்து இடம் கிடைக்குமேன்றதுக்காக கோல்டு வாங்காமல் விட்டேன். வாங்கியிருந்தா அப்போ 57,000 தான் விற்றுச்சு.
ம், பரவாயில்ல சார்.
நல்ல லாபம் இருந்திருக்கும்.
சார், ஆக்சுவலாக மணி பேச்சு இதில் இல்லை சார், மெயினாக எனக்கு ஒரே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் சார். அதாவது இந்த லேண்டோட இருக்க எமோஷனல் கனெக்டை வந்து ஒரு எப்படி பிரேக் பண்ணுறதுங்கிற ஒரு பெரிய இதாக இருக்குது.
அது waste sir.
Okay sir.
Emotional கனெக்டாக நம்ம வந்து என்றைக்கு நம்மகிட்ட ரொம்ப எக்ஸ்ட்ரா கேஷ் இருக்கோ அன்றைக்கி வாங்கிக்கணும்.
ஓகே.
The more you have money in your hand, you won't do it.
ஆமாம் sir. Okay sir.
கையில் காசு இல்லாத போது தான் உங்களுக்கு இந்த எமோஷனல் கனெக்ட்லாம் தேவைப்படும்.
Okay okay sir.
Once you have got enough money in hand, நீங்களே வாங்க மாட்டீங்க.
Okay sir. நான் மற்ற இதில் நான் டைவர்சிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ லேண்டுங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இல்லை, ஆக்சுவலாக இப்போ இருக்க செல் அவுட் பண்ணுறதுங்கிறது ஒரு வைஸ் ஐடியாவாக தான் இருக்கும் சார்.
வேண்டவே வேண்டாம். வைஸ் ஐடியா தான், ஆனால் பண்ண முடியுமான்னு தெரியாது.
அதான் இல்லை, எனக்கு இப்போ ஆல்சோ மல்டிபிள் ஹோல்டிங்கில் இருக்க ஒரு 4 ஹோல்டிங் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக.
அப்போ ஒன்று ரெண்டு விற்று பாண்டில் போட்டு பாருங்க.
அதான் சார், அது ஒன்று தான் பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது ஆக்சுவலாக, யோசனையாக இருக்குது.
ம்.
அதான் சார், கோல்டு வேணால் நீங்கள் சொன்னபடி எவ்வளோ கன்சியூம் பண்ணியிருக்கோம். Thanks sir. Thank you sir.
வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம்.
அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.